மகாகவி பாரதியாரின் பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற இலக்கிய விழாவில் சிரம்பான் பிரபல எழுத்தாளர்கள் பழனியாண்டி, முனியாண்டி, குள்ளினன் கௌரவிக்கப்பட்டனர். நெகிரி மாநில அரசின் பேராதரவுடன் மகாகவி பாரதியாரின் நூற்றி நாற்பத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு இலக்கிய விழா சிரம்பான் லோபாக் அரினா ஹோட்டல் விடுதி மண்டபத்தில் நடைபெற்றது. நெகிரி செம்பிலான் தமிழ் சங்கம், உலக தமிழ் சங்கம், சென்னை தமிழ் சங்கம் இணைந்து ஏற்பாடுகள் செய்த இந்த விழாவில் தமிழ்நாட்டை சேர்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட இலக்கியவாதிகள், பல்கலைக்கழக வேந்தர்கள், தொழிலதிபர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினர். சிரம்பானில் முதல் முறையாக நடத்தப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க பாரதியார் விழாவில் இலக்கிய சிற்பி விருதை எழுத்தாளர் சின்னாருணா என்ற ஏ பழனியாண்டி, இலக்கிய செம்மல் விருதை ஆசிரியர் பி முனியாண்டி, இலக்கிய சுடர் விருதை என் குள்ளினன் ஆகிய மூவருக்கு எழுத்துலக சேவையை பாராட்டி உலக தமிழ் சங்கம் வழங்கி பாராட்டியது. நெகிரி செம்பிலான் தமிழ் சங்க தலைவர் எட்வர்ட் ஞானசேகரன் சின்னதுரை தலைமையுரையுடன் தொடக்கப்பட்ட உலக தமிழ் சங்கம் சென்னை தமிழ் சங்க தலைவர் டாக்டர் இளங்கோவன், நீதி அரசர் ஜோதிமணி, பேராசிரியர் ஜி பாஸ்கர், மகாகவி பாரதியாரின் பேத்தி டாக்டர் உமா பாரதி ஆகியோர் பாரதியாரின் சிறப்புகளை எடுத்துரைத்தனர். மலேசியாவில் சிலாங்கூர், கெடா, பேரா, பினாங்கை அடுத்து நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் இறுதியாக நடத்தப்பட்ட மகாகவி பாரதியாரின் விழாவில் சிறந்த சேவையாளர் விருதை சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி குணா, சமுதாய செம்மல் விருதை தொழிலதிபர் துரை எழிலரசன், சமுதாய புத்தொளி விருதை எலிஷா பச்சிமுத்து பக்கிரி ஆகியோர் சிறப்பு செய்யப்பட்டனர். உலகம் போற்றும் முண்டாசு கவிஞர் மகாகவி பாரதியாரின் எழுத்துக்களையும் கவி மகத்துவத்தையும் இளைய தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கும் நோக்கத்தில் நெகிரி செம்பிலான் தமிழ் சங்கம் பெரும் முயற்சி எடுத்து ஏற்பாடுகள் செய்த இந்த விழாவில் சிறப்புரையாற்றிய சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி குணா,
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பூர்ண புஷ்கலான்னு பேர். நான் வந்து நடனத்துறையில் இருக்கேன். தமிழ்நாடு அரசில் ஆர்ட் அண்ட் கல்ச்சரில் டைரக்டராக இருந்திருக்கேன். இப்போ திருச்சி நாடகத்துறை, நாட்டியத்துறையிலையும் நாடகத்துறையிலையும் சிலம்பத்துலேயும் பிரசிடெண்ட்டாக இருக்கேன். திருப்பதியில் கல்ச்சுரல் இன்சார்ஜாக இருக்கேன். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்களை தமிழ்நாட்டிலேருந்து ஒரு அஞ்சு மாநிலத்துக்கு பரதநாட்டியம் ஆட சொல்லி என்னுடைய மாணவர்களோட இங்கே வர சொல்லி இன்வைட் பண்ணாங்க. சென்னை தமிழ்ச்சங்கமும் மலேசிய தமிழ்ச்சங்கமும் ஸோ வேர்ல்டு ஆர்கனைசேஷன் அவங்களும் சேர்ந்து கூப்பிட்ருக்காங்க. நாங்கள் ஒரு அஞ்சு மாநிலத்தில் பண்ணியிருக்கோம். கோலாலம்பூர், கடாரம், ஈப்போ, அதுக்கப்புறம் வந்து இப்போ சிலம்பான் எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா வந்து பசங்க டான்ஸ் ஆடியிருக்காங்க. இந்த ஊரில் வந்து ஆடுறதை நாங்கள் ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். என்னென்னா, தமிழ்நாட்டில், இந்தியாவிலே ரொம்ப நல்லா இந்த கலையை வந்து வளர்க்குறாங்க. அதை விட கொஞ்சம் அயல் நாடுகளில் வந்து பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா தமிழ் கலைக்கு வெரி ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொடுத்து எங்களெல்லாம் ரொம்ப நல்லா வரவேற்பு கொடுத்தாங்க. குழந்தைங்களெல்லாம் அவ்வளோ நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. இந்த கலை வந்து இந்த தமிழ் மலேசிய மண்ணில் நாங்கள் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் குழந்தைங்களும் ரொம்ப ஹாப்பியாக ஆடியிருக்காங்க. இந்த அனுபவம் எங்களுக்கு இது வந்து என்னோடது நாலாவது அனுபவம். இது நாங்கள் வந்து எவ்ரி இயர் வந்துட்டுருக்கோம். இந்த இயரும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இவங்க பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க எங்களை வரவேற்ற விதம், எங்களை ஆனர் பண்ண விதம் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. குழந்தைங்களும் ரொம்ப சந்தோஷமாக ஆடியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். மிக்க நன்றி.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.